தம்பி?
9.
எத்தனை?
9.
அஜே, மன்னிச்சிடுங்க, நான் தம்பி சொன்னதுக்கு. எனக்கு இந்த நாடே சும்மா நீடூடி வாழு. எஸ்கேப்பா. ஆராரோ ஆரிராரோ, அம்புலுக்கு நேரி வரோ, தாயான தாய் வரோ, தங்கரத தேடி. எங்க தம்பி வரீங்க?
பள்ளிக்கு.
எத்தனை கரண்ட் காய்க்கல வாங்க.
என்ன?
கரண்ட் காய்க்கல, காய்க்கல கூட கேட்கல. கடவுளே, கடவுளே, கடவுளே.
பள்ளிக்கு போ.
ஆ தம்பி.
ஓ.
எங்க தம்பி வரீங்க?
பள்ளிக்கு.
எத்தனை மாணவர் படிக்கிறீங்க?
மூணாவது.
எத்தனை வயது தம்பி?
9.
எத்தனை?
9.
எத்தனை தம்பி?
9.
அம்மா அண்ணாச்சே, மன்னிச்சிடுங்க, நான் தம்பி சொன்னதுக்கு. எனக்கே 42 வயது அண்ணாச்சி. அண்ணாச்சி, இந்த வயசுல அவங்களுக்கு யார் அண்ணாச்சி ஸ்கூல் வைக்காங்க?
இது.
ஏ, இந்த டீச்சர்.
பேசிய.
தெரியும் அண்ணாச்சி. உங்களை மாதிரி ஆட்கள் இருந்தா இந்த நாடே சும்மா நீடூடி வாழும். எஸ்கேப்பா அண்ணாச்சி. உங்களோட கடையில எல்லா ஜாமானும் இருக்கானா?
தம்பி வீடு.
அண்ணாச்சி, கரண்ட் எங்கட வீட்டு அண்ணாச்சி, கரண்ட் வட்டி போட்டான் அண்ணாச்சி.
ஆ.
கரண்ட் காய்க்கல வாங்களே.
என்ன?
கரண்ட் காய்க்கல, காய்க்கல கூட கேட்கல அண்ணாச்சி, காய்க்கல. என்ன வயலுக்கு அடிக்க போறாரோ? கடவுளே, கடவுளே, கடவுளே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் முதல்ல ஒரு காமெடி ரெண்டு நடிச்சிருப்போம். இப்போ என்னென்ன மக்களே, உங்களுக்காக ஒரு பாட்டு எடுத்தீங்க மக்களே ஃபோனில். இதான் உங்களுக்காக படிக்க காட்ட போகிற மக்களே. வாங்க, இப்ப பாட்டு படிக்கலாம். ஆராரோ ஆரிராரோ, அம்புலுக்கு நேரி வரோ, தாயான தாய் வரோ, தங்கரத தேடி வரோ, மூச்சு பட்டா நோகு முன்னு மூச்சடங்கி முத்தமிட்டேன், நிழலு பட்டா நோகு முன்னு நிலவடங்க முத்தமிட்டேன், தூங்கா மணி விளக்கே தூங்காம தூங்கு கண்ணே, ஆசை அகல் விளக்கே அசையாம தூங்கு கண்ணே, ஆராரோ ஆராரிரோ, ஆராரோ ஆராரிரோ.
நல்ல இன்ட்ரெஸ்டாக வந்து நம்ம.
மக்களே, இந்த நாங்கள் இப்போ படித்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே.
ஓ, தம்பி சினிமாவில் தம்பி பாட்டு பாட்டு எப்படி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த எப்படி இருந்தது?
ஒரு பாட்டு படிக்க ஒரு ஃபீலிங். ஒரு எங்களுக்கு கண்ணால் தண்ணி வேற மாதிரி போயிட்டு மக்களே, எந்த அளவுக்கு ஃபீலிங் வந்து.
ஓ, பாத்தீங்கன்னா அம்மா பாட்டு பாட்டு எல்லாரும் கண்ணு வந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணாச்சி சொல்கிற சரியா மக்களே. நீங்கள் அம்மா மாற நல்லா மதிக்கணும். அம்மா மார் நமக்கு கஷ்டப்படுறாங்க, அது நமக்கு தான் மக்களே. அவங்களுக்கு நம்ம இன்னும் செய்யலை மக்களே. நல்லா படிக்கிற எல்லாம் அவங்க நமக்கு செய்கிறாங்க. நீங்கள் அதை புரிஞ்சு சொல்கிறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சு கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ வந்து சந்திப்பார். உங்களை வீடியோ வச்சு அவங்க உங்கள் அபிலேஷ்.